Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஹெல்த்தியான மதியம் இரவு உணவு தாங்க. அதுக்கு நான் வந்து வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கூழாக தான் காய்ச்ச போகிறோம். அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்ட ஒரு புளி கூட்டு, அப்புறம் கொத்தமல்லி துவையல், அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து இந்த வரகரிசியை வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வருவோம். பாருங்கள், ஒன்று எல்லாமே எடுத்துக்கிறேன். இப்போது நான் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்தேன். பாருங்கள், இந்த அளவு பொடி பண்ணால் போதும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. கூழ் தான் நம்ம காய்ச்ச போகிறோம். ஆஸ் யூஷுவல் எப்படி காய்ச்சுறோமோ அந்த மாதிரி தான் காய்ச்ச போகிறோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கட்டி ஆகாது. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கட்டி ஆகாது. நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம காய்ச்சும் போது கிளறி விட்டு ஊற்றி காய்ச்சலாம். இது இருக்கட்டும், அது கொதிக்கட்டுங்க. இந்த கூழுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் குழம்பு மிளகாய்த்தூள், புளி தண்ணி, சாம்பார் பொடி, வெங்காயம், தக்காளி. ரொம்ப சிம்பிள். பூண்டு வேணும்னா நீங்கள் பூண்டு கூட சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளி கூட்டுக்கு வெங்காயம், தக்காளி, கடுகு, சீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சலசலன்னு தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இங்கே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா கரைச்சி விட்டுட்டு இதில் ஊற்றுங்க. வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெயில் காலத்துக்கு மோர் விட்டு கரைச்சி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா கைவிடாமல் ஒரு துடுப்பு போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதித்து கஞ்சி வந்து நல்லா வெந்து வரட்டும். இது வந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு நர நரம் இருக்குங்களா, இதெல்லாம் நல்லா வெந்து சல சலன்னு கொதிக்கட்டும். பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் கேப் விட்டு நல்லா இந்த மாதிரி துடுப்பு வச்சு நல்லா கிளறுங்க. இது நல்லா ஹெல்த்தியும் கூட. வெயிலுக்கு நமக்கு வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்காதுங்க. இந்த மாதிரி தண்ணியாக கூழ் வச்சுன்னா வெயிட் லாஸும் நல்லா பண்ணும், உடலுக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நல்லா கொதி வரட்டும். அந்த டைம் நான் காமிக்கிறேன். கத்திரிக்காய் முருங்காய் புளி போட்டு நம்ம முருங்கைக்காய் தான் வேகிறதுலாம் பார்க்கணும். வெந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்ச புளி தண்ணி, குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கொதித்து ஓரளவு கிரேவி பதத்துக்கு வரட்டும், நான் மீடியமாக வரட்டும். இதுதான் இந்த varagu மோர் கூழுக்கு சைடாக தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி துவையல் அரைச்சிருக்கேன். இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இதே மாதிரி நம்ம குதிரைவாலி எல்லா சிறுதானியத்திலும் இந்த மாதிரி கூழ் காய்ச்சலாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கூழ் ஒன்று பண்ணி கொண்டு போய் கொடுங்க. நல்லா வெந்து வரணும், வேகாமல் இருக்கக்கூடாது. கைவிடாமல் கிளறி கொடுங்க. பாருங்கள், நல்லா அரையும் வேணுமா அரைச்சி எடுத்திருக்கேன். அடியில் பிடிக்காமல் நல்லா துடுப்பு வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அடியில் பிடிப்பு வராது. நல்லா வெந்தோன்னே இந்த ஒரு பளபளப்பு வருங்க. இதில் நம்ம வடகம் கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். எங்கள் மாமியார் அடிக்கடி ராகி கூழ் இந்த கூழ் கரைச்சி ஒரு மண்பானையில் வச்சிடுவாங்கங்க. வேணுங்கிறவங்க அதில் எடுத்து கொஞ்சம் நீச்ச தண்ணியும் வச்சுருப்பாங்க, அதையும் கலந்து கரைச்சி கொடுப்பாங்க. உடல் சூடு அந்த மாதிரி இருந்தால் இது நல்லா உகந்தது. பாருங்கள், நம்ம முன்னாடி இது பண்ணதுக்கும் இப்போ எப்படி கெட்டியாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, வரகரிசி கூழ் ரெடி ஆகிடுது. இதில் மோர் விட்டு கரைச்சி குடிச்சு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும்.
பாரம்பரியமாக நம்ம பெரியவங்க செய்கிறது தான். இப்போ தான் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், விரும்பின நேரத்தில் செய்யலாம். இந்த மாவில் வடை செய்யலாம், பணியாரம் செய்யலாம், எல்லாம் விதவிதமாக செஞ்சிடலாங்க. இட்லி கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், நடுவில் கு இது வருது இல்லைங்களா, அதுதான் பக்குவம். நடுவுலையும் கொதி வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சைடு கொதிச்சுட்டு நடுவில் வரும். இப்போ பாருங்கள், வரகரிசி கூழ் ரெடியாக எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் புளிக்கூட்டு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதையும் அடுப்பை ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போது வரகரிசி கூழ் ரெடி ஆகிடுத்து. இது எப்படி சாப்பிட்ணுன்னு பார்க்க, எப்படி கரைக்கிறதுன்னு காமிக்கிற பாருங்கள். வேண்டிய அளவு எடுத்துக்கோங்க. திக்காக சாப்பிட்ணுன்னா அப்படியே சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து குடிக்கிற மாதிரி தண்ணி இருக்கணும், தண்ணி கலக்கணும். பார்த்திங்கன்னா கூழ் கரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக மோர் விட்டுக்கோங்க. ஃபுல்லுக்கும் மோர் விட்டுறாதீங்க. ரெண்டு நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ மோர் விட்டுட்டேன் பாருங்கள். இதில் வரகரிசி மோர் கூட ஊற்றிட்டேன். இதில் ஹைலைட்டு மோர் மிளகாவை கிள்ளி போட்டுருங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா குழந்தைங்களுக்கும் இப்படி சேர்த்து கொடுங்க. சாம்பார் வெங்காயம் நறுக்கி அதில் போட்டுருங்க. ஒவ்வொரு கடிக்கும் நல்லாயிருக்கும். மாங்காவும் அதில் சேர்த்துக்குவாங்க. நான் மாங்காய் சேர்த்துக்கல. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைய சமையல் கொத்தமல்லி தேங்காய் மல்லி தேங்காய் மல்லி கொத்தமல்லி துவையல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்கூட்டு, வரகரிசி more koozh. இன்றைய சமையல் மத்தியானத்துக்கும் சாதம் வடிக்கல. இந்த கூழ் தான் நல்லா வயிற்றுக்கு இதமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் சப்பாத்தி தோசை அது எப்படி பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு இப்போது இதோட இதை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான வரகரிசி மோர்கூழ், கொத்தமல்லி தேங்காய் மல்லி துவையல், அதாவது தேங்காய் மல்லி கொத்தமல்லி துவையல், புளிக்கூட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட ஒரு புளிக்கூட்டு இந்த கஞ்சிக்கு நல்லாயிருக்கும், அதாவது இந்த கூழுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வரகரிசி மோர்கூழ் எப்படி கரைச்சி குடிக்கிறதுன்னு காமிச்சிருக்கேன்.